ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி ஆர்சிபி அணி மிஸ் ஆகாதுங்க. கண்டிப்பாக லாஸ்ட் இயர் நாங்கள் வெளியே போனதுக்கு காரணம் ஆர்சிபி தான். அதுக்கு இந்த வாட்டி நாங்கள் பழி வாங்குவோம். இந்த வாட்டி கண்டிப்பாக ஆர்சிபி அணி மிஸ் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தொடங்க போகிற சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி தனது ரெண்டாவது போட்டி, ரெண்டு அணியுமே தனது ரெண்டாவது போட்டி இந்த வருஷம் ஐபிஎல் எதிர்கொள்கிறாங்க. போட்டி குறித்து ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருங்க சிஎஸ்கே அணி கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட். அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து புதிய பிளேயிங் லெவல் ஒன்று அறிவிச்சிருக்காரு. அது யார் யார் இடம் பெற்றிருக்காங்க, அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ருத்ராஜ் கைக்வாட் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. எங்களோட டார்கெட் எல்லாமே எங்கள் கிரவுண்டில், ஹோம் கிரவுண்டில் சென்னையில் நடக்கிற எல்லா போட்டியும் நாங்கள் வெற்றி பெறணும். அவையில் நடக்கிறதுல அட்லீஸ்ட் 1-2 வெற்றி பெற்றால் கூட நாங்கள் பிளே ஆஃப்ஸுக்கு முன்னேறுவோம். எங்களோட நோக்கம் எல்லாமே இதை நோக்கி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிச்சு ஸ்பின்னர்ஸ்க்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எங்ககிட்ட நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸும் இருக்காங்க. அதனால் இந்த போட்டி கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்றே தீரணும். லாஸ்ட் டைம் நாங்கள் ஆர்சிபி கிட்ட தோக்கும் போது ரொம்ப மன வளர்ச்சிக்கு ஆளான, கண்டிப்பாக அதுலேருந்து என்னால் மீண்டே வர முடியல. நாங்கள் வெளியே வந்து அதுக்கு ரிவேஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த போட்டி அமையும். எங்களோட பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா புதுசாக பத்திரான அணியில் வர போகிறாருங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் திருப்பி எங்கள் டீமுக்கு வந்திருக்குது. ஏன்னா அவர் தான் எங்களோட கீ பவுலரு. அவர் வர்றது இன்னும் எங்களுக்கு கூடுதல் பலம் கிடைக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி ஆர்சிபி அணி மிஸ் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கைக்வாட் பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருங்க. தலைவன் கரெக்டுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம பிளே ஆஃப்ஸுக்கு ஆர்சிபி கிட்ட ஜெயிச்சா நம்ம குவாலிஃபைட் ஆகிற மாதிரி, தோத்தா அவங்க குவாலிஃபைட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. நம்ம தோத்துட்டோம், ஆர்சிபி அணி குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. இது எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் தெரியும். அதனால் அதுக்கு ரிவேஞ்ச் வாங்குற விதமாக இந்த வருஷம் மாட்டியிருக்காங்க, செகண்ட் போட்டியிலே மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இப்போயும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் தான் ஜெயிப்போம், நீங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா ஊர்லேயும் ஆர்சிபி ஃபேன்ஸ் இருப்பாங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளும் இப்போவே எனக்கு தெரிஞ்சு நிறைய சண்டைகள் போயிட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் இருக்குங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, விராட் கோலி, தோனி, லெஜெண்டெல்லாம் ஒன்றா பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு போட்டி இருக்குங்க. ஏன்னா டாஸ் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தாங்க. சேசிங் எடுக்கிற டீம் கண்டிப்பாக இந்த கிரவுண்டில் வின் பண்ணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்லுது, நல்ல ஸ்பின்னிங் பிச்சு, சேசிங் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நூறு அகமதெல்லாம் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் டைம் சூப்பராக போட்டார் ஸ்பின்னரு. அதேமாரி ஓப்பனிங்கில் ரச்சின் ரவீந்திரநாத் திருப்பாத்தி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறக்கி விட்டாங்க. ருத்ராஜ் கைக்வாட் ஒன் டவுன் வந்து சூப்பராக ஆடுறாரு. தலைவன் நீங்கள் எங்கேயும் இறக்கி விட்டாலும் நான் சூப்பராக ஆடுவேன்னு சொல்லிட்டு நல்லா பண்ணுறாரு. அதனால் டீம் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி ஆர்சிபி அணியே மிஸ் பண்ண மாட்டாங்க என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன? இன்றைக்கி சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்சு யார் வின் பண்ணுவாங்க? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.